வணக்கம், நான் தேவா. ஐயா, நம்ம எப்போதுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு அப்பப்போ நம்ம நினைக்கிறது நடக்கும்னு பிரபஞ்சம் கூறுகின்றது. ஆனால் ரொம்ப மோசமான சூழ்நிலை எப்படி சந்தோஷமாக இருக்கிறது? அதாவது ஒரு நிகழ்வுங்கிறது வெறும் நிகழ்வு மட்டும்தான். இப்போ இந்த உலகத்தில் பலவேறு சம்பவங்கள் இருக்குது, பல விஷயங்கள் நடக்குது. இன்னொரு வாழ்க்கையில், இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் நடக்கிற மோசமான விஷயங்கள் நமக்கு வெறும் செய்தியாக மட்டும்தான் இருக்குது. ஆனால் நமக்கு நடக்கும்போது அது பயங்கர எமோஷ்னலாக இருக்குது. இல்லை நமக்கே வந்து இதுக்கு முன்னாடி நம்ம அனுபவித்த விஷயங்கள் எமோஷ்னலாக இருந்திருக்கு, அதுக்கப்புறம் போக போக அது ரிலாக்ஸாக பார்க்க ஆரம்பிப்போம். அப்போ உண்மையிலேயே மோசமானதுங்கிறது நம்ம மனசை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறது நமக்கு தெரியலைங்கிறது மட்டும்தான். விஷயங்களில் நிகழ்வுகளில் எதுவுமே இல்லை. நிகழ்வுகள் நிகழ்வுகளாக மட்டும்தான் இருக்குது. அதில் நீங்கள் நல்லதையும் எடுத்துக்க முடியும், கெட்டதையும் எடுத்துக்க முடியும். ஏன்னா எல்லா கெட்டதும் நம்மளை தொந்தரவு பண்ணணுங்கிறதுக்காகவோ இல்லை நம்மளை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகவோ வரல. நமக்கு ஏதோ ஒன்று புரியலை, அதனால நம்ம ஏதோ ஒன்று செஞ்சு ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அப்போ அந்த இடத்துல என்ன தேவைன்னா, நம்ம புரிஞ்சிக்காத விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிறதுக்கு தான் அந்த தவறுகள் நடக்குது. அப்போ அதை கற்றுக்கணுங்கிற இன்டென்ஷன் வந்துருச்சுன்னா அந்த புரிதலை நீங்கள் தேடி போவீங்க. அப்போ அது கூட உங்களுக்கு என்னவா இருக்கும்னா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுறோங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும். ஆனால் எமோஷ்னலி நம்ம எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணும்போது நமக்கு எல்லாமே சரியாக மட்டும்தான் நடக்கணும், நம்ம நினச்சா கரெக்டாக தான் இருக்கணுன்ற மாதிரியான கோட்பாடுகள் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். அதனால மனசை ஹேண்டில் பண்ண பழகிட்டீங்கன்னா சூழ்நிலையெல்லாம் விஷயமே இல்லை. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்மளால் ஹாப்பியாக இருக்க முடியும். நம்மளால் நம்ம மைண்டை வந்து ஹேண்டில் பண்ண முடியலைங்கிறது மட்டும்தான் இதுக்கு காரணம். நன்றி. நம்ம யூனிவர்சிட்டை கேட்டுட்டு அதை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. நம்ம கோவிலுக்கு போய் நம்ம காட்ட அதே விஷயத்தை கேட்கலாமா? தாராளமாக கேட்கலாம். இது வித்தியாசமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் அந்த விஷயம் ஒன்று தான். நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஒரே தன்மை தான், பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி. விழிப்புணர்வு நிலை அதிகரிக்க என்ன செய்யலாம்? எல்லா துன்பங்களுக்கும் காரணம் விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதே என்பது சரியா தவறா? உண்மை. 100க்கு 100 அது மட்டும்தான் உண்மை. நமக்கு என்ன நடக்குதுங்கிற எந்த ஒரு தெளிவும் நமக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நாம் இன்னும் நம்மளுடைய மனசுடைய எண்ணங்கள்லையும் உணர்வுகள்லையும் சிக்கி போயிருக்கிறது தான். அப்போ அதிலிருந்து நம்ம விழிச்சுக்கும் போது நம்ம வாழ்க்கை முழுமையாக நம்ம கைக்கு வருது. அதுக்கு ரொம்ப சிம்பிளான விஷயம், நீங்கள் சும்மா இருக்கணும். ஏன்னா மனசு வந்து இதை செய், அதை செய், இப்படி செய், அப்படி செய்யு ஏதோ ஒரு செயலை செய்ய சொல்லி தூண்டிக்கிட்டே இருக்கும். அந்த தூண்டுதலுக்கு ஆட்படாமல் டெய்லி ஒரு மணி நேரமாவது சும்மா இருக்கணும். தியானம்லாம் பண்ண வேண்டாம், சும்மா ரிலாக்ஸாக உட்காந்துருந்தீங்க அப்படின்னா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புங்கிறது நடக்க ஆரம்பிச்சிடும். லைஃப் ரொம்ப ஈஸியாக நம்ம கைக்கு வந்துடும். நன்றி.